ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Wonder Pauline YouTube channel. நம்ம வந்து கொஞ்ச நாளாவே நீட் கவுன்சிலிங்குரிய லைவ் ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸ்டே ரவுண்டுக்கான ஷெட்யூல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஆல் இண்டியா கோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டே ரவுண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுதான் வந்து ஏன் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த லைவ் ப்ரோக்ராமில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அப்டேட்டடான லைவ் ப்ரோக்ராம்ஸ்லாம் அப்போ தான் உங்களுடைய கவனத்திற்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க MBBSல படிக்க ஆசை அப்படின்னா நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி விடுங்க. இந்த கவுன்சிலிங் இது இப்போ ஸ்டே ரவுண்டில் ட்ரை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை வந்து ரெஃபர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கட்டாயம் வந்து பிரயோஜனமாக இருக்கும். அவங்களுக்குரிய டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டுப்பாங்க. இன்றைக்கி கூட 2-3 பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சில டவுட்ஸ்லாம் கேட்டாங்க. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப உத்வேகமாக இருக்குது லைவ் ப்ரோக்ராம் வர்றதுக்கு. ஸோ நானே கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது வரட்டும் அப்புறம் போய்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு ஸ்டே ரவுண்டுக்கான ஷெடியூல் வரலை. It depends all India quota. All India quota extend ஆகிடுச்சு திடீர்னு. ஸோ அப்படி இருக்கிறச்ச அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி ஸ்டே ரவுண்டுங்கிறது ரெண்டு இதுவுமே ஆல் இண்டியா கோட்டாவும் தமிழ்நாடு கோட்டாவும் ஒரே நேரத்தில் 1 or 2 days தான் டிஃப்ரெண்ட் வரும். அப்படி அந்த க்ளோசிங் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ நிறைய ப்ராப்ளம் என்ன, இதனால் என்ன ப்ராப்ளம் என்ன நடக்க போகுதுன்னா மாணவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நிறைய பிள்ளைகள்கிட்ட பணம் இருக்குது, மார்க் கம்மியாக இருக்குது, சேர முடியல. நிறைய பிள்ளைகள்கிட்ட வந்து பணம் இல்லை, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, 50-50ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அவங்க வந்து பணம் இல்லாமல் வந்து சேர முடியல. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கட் ஆஃப் டிசைட் பண்ணோன்னா மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஏகப்பட்டது வந்து டவுனாக இருந்தது போன ரவுண்ட்லேயே. ஸோ இந்த ரவுண்டில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி வந்து இந்த காலங்களை நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த லைவ் ப்ரோக்ராம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஆல் இண்டியா கோட்டா வந்து எந்த நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆல் இண்டியா கோட்டாவுடைய ஃபோர்த் ரவுண்ட் வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட்டு 4 நவம்பர்லேருந்து 9 நவம்பர் வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. பட்டு நாளைக்கு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு 11th. So நாளைக்கு வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலி இன்னைக்கு நாளைக்கு ப்ராசஸிங் ஆஃப் சீட் அலாட்மெண்ட் தான் கொடுத்துருக்கணும் அவங்க. But processing of seat allotment கொடுக்காம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கே I think முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சீட் அலாட்மெண்ட் ப்ராசஸிங் நடக்கும். அதுக்கப்புறம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ஷெடியூல் 12th சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டிங் 13th 20th அப்படின்னு இருக்காங்க. இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சீட்ஸ் வந்து கம்மி தான். ஆனால் இந்த முறை ஆல் இண்டியா கோட்டாவில் நிறைய கவர்மெண்ட் சீட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுவுமே நம்ம சீட் மேட்ரிக்ஸில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். மார்க் வச்சுருக்கோம் பட்சத்தில் சும்மா போட்டு வைங்க. சப்போஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் சீட் தான் வேணுன்றவங்க.
ஸோ இதோட முடியறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இது முடியாது. அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு ரிப்போர்ட், அதாவது ரிசல்ட் எப்படி இருக்குன்னா 15ஆம் தேதிக்குள்ளே இருந்துடும். ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, இந்த ரிசல்ட் வந்த பிறகு தான் இதில் ரிசல்ட் வந்துட்ட பிறகு ஸ்டே ரவுண்டில் முக்கியமான விஷயம், நம்ம வந்து 5,000 வந்து டெபாசிட் பண்ணியிருப்போம். 5 lakhs வந்து டெபாசிட் பண்ணியிருப்போம், செக்யூரிட்டி டெபாசிட். அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு 2 lakhs வந்து டீம்டுக்கெல்லாம் பண்ணியிருப்போம். 7 lakhs வந்து திரும்ப வராது. நீங்கள் இந்த ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இன்னுமே உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வித்ட்ரா கூட பண்ணிக்கலாம். நாளைக்கு வரைக்கும் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். புதுசாக யாராவது உள்ளே வரீங்கனாலும் ரெஜிஸ்டர் பண்ணி பணத்தை கட்டி ஜாயினும், அதாவது இந்த கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருக்கிற, பதட்டமாக இருக்கிற பேரண்ட்டு இல்லை இது வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு காலேஜில் விசாரிக்கும் பொழுது சீட்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது, இவ்வளோ காம்படிஷன் இருக்குது. ஸோ இந்த stray round எப்பயுமே கொஞ்சம் கமுக்கமாக நடந்துரும்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் சீட் வந்து அவங்க, அதனால தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதே. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறது என்னென்னா, நிறைய பிள்ளைங்களால போய் பார்த்துட்டு பே பண்ண முடியாமல் இதாகிடுது. அப்படி பே பண்ணுறவங்க ஸ்டே ரவுண்டில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து சப்போஸ் ஜாயின் பண்ணலன்னா இந்த 7 lakh வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங்கில் வந்து அடுத்த வருஷம் வந்து கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸ்டேட்டுக்கு ஒரு ரூலு, சென்டர் அதாவது ஆல் இண்டியா கோட்டாக்கு ஒரு ரூல். ஸோ இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப கவனமாக யாராவது வித்ட்ரா பண்ணிக்கிறதா இருந்தால் இன்றைக்கே வித்ட்ரா பண்ணிக்கோங்க. போகிறதா இருந்தால் இல்லை கிடைச்சா சேர்ந்துருவோம், நாங்கள் வந்து சேராமல் இருக்க மாட்டோன்றவங்க கட்டாயம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க மக்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற இந்த இது வந்து பிரயோஜனமானவங்களுக்கு ஷேர் ஆகும். தமிழ்நாட்டில் எப்போ அப்படின்றத விட்டுருக்காங்க. ஸோ அதனோட இதையும் பார்த்துப்போம். ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11th. Registration, choice filling, choice locking எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13தோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் processing of seat allotment 13th அன்னைக்கே பண்ணுறாங்க. 14தே ரிசல்ட் வந்துடுது. 13th வந்து 12 noon வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேபி எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14th result சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து 12th result சொல்லியிருக்காங்க ஆல் இண்டியா கோட்டாவில். ஸோ அதான் ஒரு நாள் ஒன்றரை நாள் டிஃப்ரெண்ட் வருது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் 14thலேயே ஆரம்பிச்சிடலாம். 20thக்குள்ளே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இதுலேயும் 20thக்குள்ளேயே ஜாயின் பண்ணணும். இது 13th to 20th, அது 14th to 20th இதே மாதம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் வந்து நம்ம அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அகைன். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் மாறுது. ஸோ இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Tamil Nadu Medical Selection Committee UG courses MBBS BDS நீங்களுமே இதை பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷன் ஆஃப் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு. ஸோ அடிக்கடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது மக்களே, ஆனால் அது நிறைவேற தான் மாட்டேங்குது. நிறைய காலேஜில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுங்க, ஏதாவது இந்த ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருக்காங்க எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ எஸ்சிசி இந்த கேண்டிடேட்ஸ்க்கு. ஸோ அதெல்லாம் மாறணும். அவங்களுக்கு வந்து சப்போஸ் 2.5 லேக் தான் அவங்களுடைய ஆண்டு வருமானம் பேரண்ட்டுக்கு இருக்குன்னா அவங்களுக்கு வந்து security deposit, tuition fees, non refundable fees இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறியுமே சில காலேஜஸ் வந்து வாங்கி சேர்த்துட்டு தான் இருக்காங்க. நிறைய என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டியை காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், ஏன்னா அங்கே தான் வந்து ஒரு தீர்வு இருக்குது. இப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாது அவங்களுக்காக. ஸோ நீங்கள் வந்து ஆதாரத்தோடு அவங்கள அணுகுனீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சில காலேஜில் சில பிள்ளைகள் வந்து கட்டிடுறாங்க, சில பிள்ளைகள் வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்த இது. ஸோ இப்பயுமே அது இருக்குது, அதே இதை வந்து ஃபாலோ பண்ணணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீட் மேட்ரிக்ஸ் வரல, ஸ்டே ரவுண்டுக்கான சீட் மேட்ரிக்ஸ் வந்து வரல. பட் என்ன ஷெடியூல் அப்படிங்கிறது மட்டும் வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது பார்த்தீங்கன்னா யாருக்கு 7.5 7.5 நம்மளுக்கே தெரியும். என்னென்னா இப்போ அவங்க ஸ்ட்ரே ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணால் கூட no processing fee, security deposit, tuition fee, special reservation and Tamil Nadu government school student 7.5 அவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா careful choice fill and choice lock. ஏன்னா இது ஃபைனல், இது உங்களுக்கு கட்டாயம் ஜாயின் பண்ணியே ஆகணும். நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அடுத்த வருஷம் நீங்கள் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. சாய்ஸ் லாக் வந்து 12 மணிக்குள்ளே ஆகிடும், அப்படி ஆகலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே செலக்டட் காலேஜில் இட்செல்ஃப் நடக்கும். உங்களுக்கு வந்து இங்கே ஆஃப்லைனில் கூப்பிட்டு பண்ணுவாங்கல்ல, அது கிடையாது. 92.5 பசங்களுக்கு ஆன்லைன் கவுன்சிலிங். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் எங்கள் கீழ்பாக்கில் கூப்பிடுவாங்க, அது கிடையாது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணணும் ஆன்லைனில், உங்களுக்கு கிடச்சிச்சின்னா காலேஜில் தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் மற்றதெல்லாம் நடக்க போகுது. ஸோ அங்கே தான் போக வேண்டியிருக்கும். No communication will be directly sent to the candidates. They are advised to be touch with the website on regular basis of any update. So அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுக்கணும் இதெல்லாம். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜில் ஒரு கேர்ள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. 450ன்னு சொல்லிட்டு ஃபோர்ஜரி பண்ணி சர்டிஃபிகேட் நார்த் இண்டியன்ட்டு யார்ட்டையும் வாங்கியிருக்காங்க நம்மளுடைய மார்க் ஷீட்டை. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை சப்மிட் பண்ணி வெரிஃபிகேஷன் போகும்போது பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க எல்லாமே இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க வந்து அங்கே பணம் செலுத்துனாங்கன்றதை ஜிபே மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நாங்கள் செய்யவே இல்லை, நான் தான் இது மாதிரிலாம் பண்ணேன், அவங்க யாரையும் காமிச்சு கொடுக்க இவங்க இந்த கேர்ள் வந்து முன் வரலை. ஆனால் அவங்க ஜிபேவெல்லாம் செக் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டு இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நார்த் இந்தியாவில் போயிருக்கு. ஸோ அவங்களையுமே இப்போ தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த லாஸ்ட் ரவுண்டுங்கிறதால ஃபோர்ஜரி பண்ணாதீங்க. போன முறையே என்எம்சி வெப்சைட்டில் ஃபெயில் ஆனவங்களுக்கெல்லாம் சீட்டு கவர்மெண்ட் காலேஜில் கிடச்சிருக்கிறதா ஒரு லிஸ்ட் வந்துச்சு. அதில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் காலேஜில் கூட அது மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதனால் இந்த முறை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க. இந்த ஸ்டே வேக்கன்சி தானே, நம்ம எப்படி வேணாலும் எடுத்துடலான்லாம் நினைக்காதீங்க. மார்க் இருக்கும் ஜஸ்ட் பாஸ்டாக ஜஸ்ட் அப்ளை பண்ணி வைங்க, கிடைச்சா கிடைக்கட்டும். நான் எப்பமோ சொல்லிட்டேன் நம்ம சேனலில், நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, இதை நம்பிட்டே இருக்காதீங்க. கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே சொல்லிட்டேன் நான். ஸோ அதனால் ஏன்னா டிலேட் ஆகிட்டே இருக்குது. இத்தனை மாதம் வந்து இந்த கவுன்சிலிங்கை இழுக்கடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலேயே பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பசங்களும் போய் காலேஜில் ரெகுலராக 22 செப்டம்பர்லேருந்தே கவர்மெண்ட் காலேஜ் நடக்குது. 6 அக்டோபர்லேருந்தே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இப்படி போயிட்டுருக்கு, எல்லா கிளாஸ் எல்லாம் போகுது. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த ஸ்டே வேக்கன்சியில் உள்ளே போகிற பிள்ளைங்க படிக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் பாருங்கள். ஏற்கனவே இப்போ பதட்டத்தில் தான் இருக்காங்க, சீட் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம அடுத்த நீட்டுக்கு தான் படிக்க வேண்டியிருக்குமா. இதில் இன்னொரு வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ரொம்ப இது யார் மேலே குற்றம்? இந்த பிள்ளைங்க இப்போ எக்ஸ்ட்ரா படிக்கிறதுக்கு பேரண்ட் ப்ராப்ளமா? ஏன்னா மார்க் வாங்கிட்டு அந்த ரேங்க் வைஸ் தானே நம்மளுக்கு போடுறாங்க. ஸோ ரேங்க் அவங்களுக்கு எப்போ வருதோ, சப்போஸ் சீட் இருந்துச்சுன்னா அது கிளிக் ஆகி கோஆர்டினேட் ஆகி வந்துடும். அப்படி இல்லாட்டின்னா இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் உட்காந்துருக்கணும், அப்புறம் போய் படிக்கணும். இது யார் மேலே குற்றம்? கவுன்சிலிங் நடத்துகிறவங்க மேலே தான் குற்றம். ஸோ அவங்க தான் வந்து இதுக்கு சரியான தீர்வு அடுத்த வருஷத்துலையாவது காண வேண்டும். இப்போ நம்ம எவ்வளோதான் பேசினாலும் இதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணி ஸ்டெபிளைஸ் பண்ணி பண்ணணும். ஒன்று படிக்க, அதாவது பணம் இருக்கவங்க படிக்கட்டும், பாஸ் பண்ணிட்டாங்க படிக்கட்டும். ஆனால் அவங்களுக்குலாம் வந்து இவ்வளோ இவ்வளோ டியூரேஷன் சொல்லிட்டு இங்கே பாருங்கள், extend all India quota stray ரவுண்டையும் extend பண்ணி வச்சுருக்காங்க. போன வருஷம் 2 stray round நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரியும் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும். MBBS குறித்ததான ஒரு தெளிவான ஷெடியூலோ அவங்களுடைய இதுவோ இன்னுமே இல்லை. இது ஆனால் ஒரு பெரிய விஷயந்தான். எல்லா காலேஜோட கனெக்ட் பண்ணி எல்லாத்தையும் டீட்டெயில் வாங்கி, அப்போ அந்தளவுக்கு மேன் பவர் போடுங்க, அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஃபாஸ்ட் பண்ணுங்க உங்களோட இதை. எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு பாதிக்கப்படுறது கடைசியில் மாணவர்கள் தான். ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே.
அடுத்தது வந்து இப்போ இவங்களுக்கெல்லாம் ஷெடியூல் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இன்னும் சீட் மேட்ரிக்ஸ் வரல. சீட் மேட்ரிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துடும் மேபி. ஷெடியூல் வந்துருச்சுல, சீட் மேட்ரிக்ஸும் வந்துடும். போன முறை ஒரு விஷயம், விர்ச்சுவல் சீட் மேட்ரிக்ஸ் வந்து வரவே இல்லை. கிளியர் வேக்கன்சி லிஸ்ட் வந்துச்சு, விர்ச்சுவல் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முறை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. விர்ச்சுவல் கிடையாது, வெறும் கிளியர் வேக்கன்சியோடைய சீட் மேட்ரிக்ஸ் கொடுத்தாகணும். கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில. அப்படி கொடுத்தாதான் மாணவர்கள் அவங்களுக்குரிய காலேஜை வந்து போட முடியும், வேண்டாத காலேஜை அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 lakhs வந்து கட்ட வேண்டியிருக்கும். Candidate should pay an additional security deposit 5 lakhs. 2 lakhs வந்து பிடிஎஸ்க்கு கட்ட வேண்டியிருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா இது வந்து ரீஃபண்டபிள் கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் 30,000 1 லேக்லாம் கட்டியிருக்கீங்களா, அதுவுமே கிடையாது, சேர்ந்து போயிடும் எல்லாம். அப்புறம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, எஸ்சிஏ இந்த கேண்டிடேட்ஸ் வந்து 2.5 அவங்களுக்கு ஆண்டு வருமானம் அவங்க அப்பா பேரண்ட்டுக்கு இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கட்ட வேண்டாம் அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறாங்க. இது ஒரு 5 பேஜஸ் கொடுத்துருக்காங்க மக்களே. மாபப் ரவுண்ட் வந்து இப்படி தான் நடக்க போகுது. ஸோ எப்படியும் வந்து ஏற்கனவே சீட் கிடச்சவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல. ப்ராஸ்பெக்டஸ் வந்து தரவாக வந்து லிசன் பண்ணிவிட்டு படித்து பார்த்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொல்கிறாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கும் போடலாம், கவர்மெண்ட் கோட்டாலையும் இருக்குது சீட்டு. ஸோ வந்து நீங்கள் போடலாம் அப்படின்னு. Last date of choice lock வந்துன்னா 13th noon, 12 o'clock noon மத்தியானம். அஃபிஷியல் வெப்சைட்டில் வேக்கன்சி பொசிஷன் வரும். Will be available, not now. இன்றைக்கி தான் போட்டிருக்காங்க, நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். And the basis of rank applying the rule of reservation. Rank வச்சு தான் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு லோலே 200ல் கூட 200 மார்க்ஸ் ப்ளஸில் கூட நம்மளுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சீட் கிடச்சிருக்கு, மைனாரிட்டி சீட்ஸ் எல்லாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் மைனாரிட்டி கேண்டிடேட்டாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. stray round கட்டாக இன்னொன்று இருக்கும் மக்களே. அதனால் என்னென்னா இதில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து இப்போ அதிக பேர் அப்ளிகேஷன் போடாததால தான் ஆல் இண்டியா கோட்டா எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. ஆல் இண்டியா கோட்டாவுடைய சீட்ஸ் வந்து ஒரு ரேஷியோவில் இருக்குது, கவர்மெண்ட்டும் சரி டீம்டும் சரி.
ஆனால் இப்போ வந்திருக்க அப்ளிகேஷன் தைரியமாக எனக்கு வந்து நான் ஜாயின் பண்ணிவிடுவேன் அப்படின்ற அப்ளிகேஷன் வந்து கம்மியாக இருக்குது, பேலன்ஸ் ஆகலை. ஸோ ஓரளவாவது பேலன்ஸ் ஆனால் தான் இந்த ரவுண்டு கவுன்சிலிங் நடக்கும். இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் கூட டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயுமே வந்து ஃபியூ மட்டும்தான் இந்த மாதிரி இல்லை செக்யூரிட்டி டெபாசிட் போனாலும் பரவாயில்ல எனக்கு சீட் வேணான்னு போவாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் திரும்பவும் அடுத்த ரவுண்டும் நடக்கலாம். சரியா? நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறது இந்த மாதிரி தான். கவுன்சிலிங்கில் அடுத்தது நீட் எக்ஸாம் எழுத முடியாது, கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, வார்ன் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று நடக்க போகுது, ஆல் இண்டியா கோட்டா ரிசல்ட் வந்தவுடனே ரிசல்ட்டுக்கு வந்து எப்படி வரும்னா தமிழ்நாடு ரிசல்ட்டு அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ அதில் இருக்கிறவங்க பேரை வந்து இங்கே கவுன்சிலிங்லேயே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, கவுன்சிலிங்கே வீடிங் அவுட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு குழந்தைக்கு சீட் கிடச்சிருச்சு இந்த ஸ்டே ரவுண்ட்லனா, இதுலேயும் போட்டு வச்சுருக்காங்கன்னா இதுலேருந்து எடுத்துடுவாங்க. எடுத்துட்டு தான் அதில் ரிசல்ட் விடும்போது அதில் அவங்க சப்போஸ் செலக்ட் ஆகிருந்தால் இதில் வந்து வராது, நீங்கள் போட்டிருந்தாலும் வராது. ஒரே ஒரு கவுன்சிலிங் தான் எலிஜிபிள்னு அர்த்தம் இதுக்கு. நீங்கள் போடுவீங்க, பட் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது ஒரு கவுன்சிலிங். சப்போஸ் உங்களுக்கு அதில் சீட் கிடச்சிருச்சுன்னா இதில் நீங்கள் லிஸ்ட்லேயே வராது பேர். சரியா? அதெல்லாம் போயிடுச்சு, போன முறையே போயிடுச்சு. ஸோ இந்த முறை கட்டாயம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. All India quota, MCC and Tamil Nadu government, இது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய இப்போ லேட்டஸ்ட் இது. நான் வந்து க்ளோசிங் மார்க் வந்து 141க்கு கம்மியாக வச்சுருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க. இப்போது எனக்கு ஏற்கனவே வந்த மெசேஜஸ் வச்சு நான் இப்போ உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மேனேஜ்மெண்ட் கோட்டா 141 முடிஞ்சிருக்கு, நான் வந்து அப்ளை பண்ணலாமா? என்னுடைய க்ளோசிங் ரேங்க் பார்த்தீங்கன்னா 27,000க்கு மேலே வருது, ஸ்டேட் கவுன்சிலிங்கில் நான் வரலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக பொண்ணுங்க. உங்களுடைய பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா 113. ஸோ அதுக்கு மேலே 113, 113க்கு மேலே இருக்கவங்க எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கிடைச்சா லக்கு, அப்படி இல்லாட்டி அடுத்த வருஷம் பார்த்துக்க வேண்டியது. ஆனால் கிடைக்கும்ட்டு சுத்தமாக படிக்கிறத நிப்பாட்டாதீங்க. I think இந்த கவுன்சிலிங் வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் போயிடும். ஃபுல்லாக வைண்டப் பண்ண எப்போ முடியும் அப்படின்றத மாதிரி நம்ம தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கவுன்சிலிங் வந்து ஃபுல்லாக முடியறதுக்கு டிசம்பர் ஃபஸ்ட் வீக் ஆகிடும். ஸோ அப்படி தான் போயின்னு இருக்கு நிலமை. அது மாதிரி கிறிஸ்டியன் மைனாரிட்டியில் 115K வந்து சீட் கிடச்சிருக்கு. 113 தான் பாஸ் மார்க். அதுக்கப்புறம் உள்ளவங்க கட்டாயம் அப்ளை பண்ணலாம். தெலுங்கு மைனாரிட்டிக்கு 125க்கு சீட் கிடச்சிருக்கு. ஸோ அவங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் 7.5ல பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து 373, பிசிஎம்க்கு 380, எம்பிசிக்கு 378, எஸ்சிக்கு 371, SCA 364, ST 356. So முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்க அதுக்கப்புறம் உள்ள மார்க் உங்க எல்லாருமே போட்டு வைங்க, சப்போஸ் கிடைக்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்டே ரவுண்டுங்கிறதால பணம் செலவு பண்ணுங்கிறதால யோசிச்செல்லாம் போட மாட்டாங்க. நீங்கள் போடுங்க, உங்களால் செலவு பண்ண முடியும்னா கட்டாயம் வந்து செலவு பண்ணுங்க. ப்ரைவேட் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஓசி 421 வரைக்கும் வந்திருக்கு. பிடிஎஸ் பிசி 221 வரைக்கும் வந்திருக்கு. Government quota cut off. BCM 240 வரைக்கும், MBC 196, SC 298 வரைக்கும் கிடச்சிருக்கு. பிரியதர்ஷினி டென்டல் காலேஜ் திருவள்ளூரில் இருக்குது இது. அதுதான் நம்மளுடைய இந்த காலேஜ் இருக்குல்ல, பிரியதர்ஷினி காலேஜும் திருவள்ளூரில் ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அந்த காலேஜும் ஒரே கேம்பஸில் இருக்கும், பில்டிங் தான் வேறு இருக்கும். அது என்ன காலேஜ்னு உங்களுக்கு நினைவு வந்துச்சுன்னா டைப் பண்ணுங்கள். ப்ரைவேட் யூனிவர்சிட்டி எப்படி முடிஞ்சிருக்கு? ஓசிக்கு 468 முடிஞ்சிருக்கு. பிசிக்கு வந்து இது வந்து MBBSக்கு உரியது 456 வரைக்கும் முடிஞ்சிருக்கு. பிசிஎம் வந்து 458, எம்பிசிக்கு 452, எஸ்சிக்கு 391, எஸ்சிஏக்கு 343, எஸ்டிக்கு 344. இதுதான் வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் முடிஞ்சிருக்க கட் ஆஃபு. அதுக்கப்புறம் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா 494 வரைக்குமே ஓசிக்கு வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் கிடச்சிருக்கு. பிசிக்கு 467, பிசிஎம்க்கு 467, எம்பிசிக்கு 461, எஸ்சிக்கு 402, எஸ்சிஏக்கு 352, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 364. ஸோ இப்படி முடிஞ்சிருக்கு. நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ்லேயே இன்னுமே சில பேர் வெயிட் பண்ணுறீங்கன்னா சும்மா போட்டு வைங்க, ஆனால் ஜாயின் பண்ணிடணும் கிடச்சிச்சின்னா.
533 ஓசிக்கு முடிஞ்சிருக்கு. பிசிக்கு 506 வரைக்கும் வந்திருக்கு. பிசிஎம்க்கு 502 வரைக்கும் வந்திருக்கு. எம்பிசிக்கு 494 வரைக்கும் வந்திருக்கு. எஸ்சிக்கு 434 வரைக்கும் வந்திருக்கு. எஸ்சிஏக்கு 396 வரைக்கும் வந்திருக்கு. எஸ்டிக்கு 397 வரைக்கும் வந்திருக்கு மக்களே. ஸோ இது வந்து லாஸ்ட் ரவுண்டோடைய க்ளோசிங் மார்க் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதுக்கு கீழே இருந்தாங்கன்னாலும் பாஸ் மார்க் எடுத்திருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். அதே சமயம் படிச்சுக்கிட்டே இருங்க. சப்போஸ் கிடைக்கலாம். ஸ்டே ரவுண்டில் எல்லாரும் சேர வேண்டியிருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் உங்களுக்கு நீங்கள் சேருவீங்க. கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, சேருவீங்க, படிப்போம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. இல்லாட்டி இந்த ரவுண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம், படிங்க. இன்னும் 5 months தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அடுத்த எக்ஸாம் வந்துடும். அந்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட்னா என்னுடைய இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்டு கேளுங்க. கட்டாயம் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம Wonder Pauline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, லைக் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் MBBSக்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க, கவுன்சிலிங் தேவைப்படுது, ஃப்ரீ கவுன்சிலிங்னா என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் சேனலில் டெக்ஸ்ட் பண்ண சொல்லுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நான் இந்த ஸ்டே ரவுண்ட்லேயும் உதவி செய்கிறேன். நம்ம கிட்ட கவுன்சிலிங் இன்ஸ்டாகிராம் மூலமாக பர்சனலாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து தேர்ட் ரவுண்டில் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எங்களுக்கு இந்த காலேஜில் கிடச்சிருக்கு, தக்ஷசீலாவில் கிடச்சிருக்கு, ஜேஆரில் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ காலேஜஸ்லாம், அப்புறம் நிறைய பேருக்கு வந்து தாகூர், முத்துக்குமரன், இன்றைக்கி கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் முத்துக்குமரன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, பட் நான் உங்கள்கிட்ட கேட்டேன், போடுங்க நீங்கள், ஸோ எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் வருது ரிப்ளைஸ்லாம். அதனால் எனக்குமே சந்தோஷம், கொஞ்சம் பேருக்கு என்னால் உதவ முடிந்தது என்று. அப்புறம் யாருக்காவது உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராமை தொடர்பு கொள்ளுங்கள். எப்படி வந்து இதை எடுத்துக்கலாங்கிறத நம்ம பிளான் போட்டு உங்களுக்கு நான் அமுச்சு வைக்கிறேன். ஓகேவா? என் சனுக்கு யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியலும் கொஞ்சம் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுத்தேன், ஆனால் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்களும் படிக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கும் யூஸ் இல்லாமல் போகும். அதனால் ஒரு செட் செட்டாக பிரிச்சுட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 2 பேருக்கு கட்டாயம் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராமை தொடர்பு கொள்ளுங்க. இந்த லைவ் ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, அது மாதிரி இன்ஸ்டாகிராமில் கேளுங்க. கமெண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு நம்ம ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.